வணக்கம், ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திரமோடி குஜராத் மாநிலத்தில் 9700 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் அம்ரித் சுகாதார திட்டத்தின் கீழ் 8500 கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டதாக மத்திய அமைச்சர் திரு JP Nadda தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. கொல்கத்தாவில் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 189 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி குஜராத் மாநிலத்தில் 9700 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். இந்நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக சூரத் சென்ற பிரதமர் அந்த்ரோலி பகுதியில் நாட்டின் முதலாவது புல்லட் ரயில் நிலையத்தின் கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். கட்டுமான பணிகளில் ஈடுபட்ட அலுவலர்களுடன் கலந்துரையாடிய பிரதமர் பணிகளின் முன்னேற்றம் குறித்தும் கேட்டறிந்தார். விடுதலை போராட்ட வீரரும் பழங்குடியினரின் தலைவருமான பகவான் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்தநாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத்தலைவர் திரு CP Radhakrishnan, பிரதமர் திரு நரேந்திரமோடி உள்ளிட்டோர் அன்னாருக்கு மரியாதை செலுத்தினர். குடியரசுத் தலைவர் வெளியிட்ட செய்தியில் பிர்சா முண்டா ஜார்க்கண்ட் மாநில பழங்குடியின மக்களின் திறமைகளை வெளிக்கொணர்ந்தவர் என குறிப்பிட்டுள்ளார். வீரம், சுயமரியாதை, மதிப்புமிகு பழங்குடியின கலாச்சாரத்தை நிலைநிறுத்தியதில் பிர்சா முண்டாவின் பங்கு அளப்பரியது என்று குடியரசு துணைத்தலைவர் பாராட்டினார். பிரதமர் வெளியிட்ட செய்தியில் தேசப்பற்றுடன் தாய்நாட்டின் பெருமையை நிலைநிறுத்திய பிர்சா முண்டாவின் தன்னிகரற்ற தியாகங்களை நாடு என்றென்றும் நினைவுகூரும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள பிர்சா முண்டாவின் திருவுருவ சிலைக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத்தலைவர், மக்களவைத் தலைவர் உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் குறைந்த விலை மருந்துகளை உள்ளடக்கிய அம்ரித் சுகாதார திட்டத்தின் கீழ் 8500 கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டதாக மத்திய சுகாதார குடும்ப நலத்துறை அமைச்சர் திரு JP Nadda தெரிவித்தார். அம்ரித் சுகாதார திட்டத்தின் 10வது ஆண்டு நிகழ்வில் இன்று புதுதில்லியில் உரையாற்றிய அமைச்சர் நாடு முழுவதும் 255 அம்ரித் மருந்தகங்கள் செயல்படுவதாக குறிப்பிட்டார். இதில் மருந்துகள் உள்ளிட்ட 6500 மருத்துவ உபகரணங்கள் 50% தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் அமைச்சர் எடுத்துரைத்தார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அமோக வெற்றியை தொடர்ந்து இக்கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சித்தலைவர்கள் பட்னாவில் முதலமைச்சர் திரு நிதிஷ்குமாரை இன்று சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பிற்கு பின்னர் பேசிய லோக் ஜன்சக்தி தலைவர் திரு சிராக் பாஸ்வான் தேர்தல் வெற்றியை தொடர்ந்து திரு நிதிஷ்குமாருக்கு வாழ்த்து தெரிவித்ததாக குறிப்பிட்டார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தமுள்ள 243 தொகுதிகளில் 202 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துள்ளது. டெல்லி குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய 4 மருத்துவர்களின் பெயர்களும் இந்திய மருத்துவ பதிவேட்டிலிருந்து நீக்கப்பட்டுள்ளது.
முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இந்த 4 பேரும் மருத்துவ பயிற்சிகளில் ஈடுபடவோ மருத்துவம் சார்ந்த நிகழ்வுகளில் பங்கேற்பதற்கோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. தேசிய அளவிலான மாற்றுத்திறனாளி கைவினை கலைஞர்களுக்கான திவ்ய கலாமேளா லக்னோ பல்கலைக்கழகத்தில் இன்று தொடங்குகிறது. வரும் 23ஆம் தேதி வரை நடைபெறும் இக்கண்காட்சியில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை சேர்ந்த மாற்றுத்திறனாளி கைவினைஞர்களின் உற்பத்தி பொருட்கள் காட்சிப்படுத்தப்படுகின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து, 36 உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து, வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு, பால் பொருட்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு, வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்களின் அனைத்து கோரிக்கைகளும் விரைவில் நிறைவேற்றப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். தூய்மை பணியாளர்களுக்கான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை சென்னையில் இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், இவர்களுக்கான 3 வேளை இலவச உணவு திட்டம் மாநிலம் முழுவதும் விரைவில் விரிவுபடுத்தப்படும் என்றார். பணியின் போது உயிரிழக்கும் தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தினருக்கான நிவாரணத் தொகையை 10 லட்சமாக உயர்த்தி வழங்குவது, சுயதொழில் மானியம், வாரிசுகளுக்கான உயர்கல்வி உதவித்தொகை திட்டம் உள்ளிட்டவை இதில் அடங்கும். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த தக்கோலம் மத்திய தொழில் பாதுகாப்பு படை பயிற்சி பள்ளியில் 50வது பயிற்சி நிறைவு விழா இன்று நடைபெற்றது. வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் தெற்கு மண்டல காவல்துறை தலைவர் திரு SR Saravanan, நவீன பாதுகாப்பின் தேவைகளை பூர்த்தி செய்ய வீரர்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பயிற்சி நிறைவு பெற்ற 1457 பெண்கள் உட்பட 1879 பேர் விமான நிலையங்கள், விண்வெளித்துறை, அணுசக்தி மையங்கள், துறைமுகங்கள், மெட்ரோ நிலையங்கள் உட்பட பல்வேறு முக்கிய இடங்களில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். சேலம் மாவட்டத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்காக இதுவரை 95% வாக்காளர்களுக்கு படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சித்தலைவருமான திருமதி பிருந்தா தேவி தெரிவித்துள்ளார்.
நம்ம மாவட்டத்தில் ஒரு 95% வாக்காளர்களுக்கு வந்து அந்த கணக்கீடு படிவம் போய் சேர்ந்துருக்குது. கணக்கீடு படிவம் பெற்றவங்க அப்புறம் அதை ஃபில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயங்க. அதுக்கு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிடங்கள் ஒதுக்கி நம்ம வந்து வாக்காளர்களாக நம்மளுடைய கடமையை நிறைவேறணும்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கான முகாம் இன்றும் நாளையும் அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் நடைபெறுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் 1627 வாக்குச்சாவடி மையங்களில் இன்றும் வரும் 22ஆம் தேதியும் முகாம் நடைபெறுவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் வாக்காளர்களுக்கு சிறப்பு தீவிர திருத்த விண்ணப்ப படிவங்கள் வீடு வீடாக வழங்கப்பட்டு வருகின்றன. வாக்காளர்கள் நிரப்பிய படிவங்களை பெறுவதற்காக மாவட்டத்தில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதியில் உள்ள 1627 வாக்குச்சாவடிகளில் இன்று சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு முகாமில் ஏராளமான பொதுமக்கள் தாங்கள் நிரப்பிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்களை வழங்கி வருகின்றனர். படிவம் நிரப்புவதில் வாக்காளர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்காக தனி அலுவலர்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லட்சுமணன்.
பெரம்பலூர் மாவட்டத்தில் வாக்காளர்களால் பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கீட்டு படிவங்களை தேர்தல் ஆணையத்தின் பிரத்யேக செயலியில் பதிவேற்றம் செய்யும் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மிருணாளினி இன்று ஆய்வு செய்தார். தஞ்சை மாவட்டத்தில் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் இதுவரை 2,57,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் 1,99,000 ஏக்கர் பரப்பளவில் குறுவை நடவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அறுவடை பணிகள் முடியும் தருவாயில் உள்ளன. அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் 2,57,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு 1,32,000 மெட்ரிக் டன் நெல் கூடுதலாக கொள்முதல் செய்யப்பட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இதுவரை 51,723 விவசாயிகளிடம் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கு 643 கோடி ரூபாய் அவர்களது வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தப்பட்டுள்ளது. தஞ்சாவூரிலிருந்து ஆர். நந்தகோபால்.
TNPSC group 2 பணிகளுக்கான இலவச மாதிரி தேர்வு திருப்பூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் நாளை மறுநாள் நடைபெறுகிறது. பங்கேற்க விரும்புவோர் முன்கூட்டியே பதிவு செய்து கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மணிஷ் நரவனரே கூறியுள்ளார். தேச ஒற்றுமையை வலியுறுத்தி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை 150 வீரர்கள் மேற்கொண்ட சைக்கிள் பயணம் இன்று தர்மபுரி வந்த நிலையில் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடந்த 1ஆம் தேதி காஷ்மீரில் தொடங்கிய இந்த பயணத்தில் 20 மாநிலங்களை சேர்ந்த வீர வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். கார்த்திகை மாத பிறப்பு மற்றும் சபரிமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக நாகர்கோவில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் நாளை முதல் அடுத்த ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று எமது செய்தியாளர் கூறுகிறார்.
சபரிமலை செல்லும் பக்தர்களுக்காக நாகர்கோவில் முதல் பம்பை வரை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் நாளை முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இந்த சிறப்பு பேருந்துகள் வரும் ஜனவரி 20 வரை தொடர்ந்து இயங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு திருவனந்தபுரம், கொட்டாரக்கரை, பத்தனம்திட்டா, நிலக்கல் வழியாக இப்பேருந்துகள் பம்பையை சென்றடையும். குறைந்த கட்டணத்தில் ஆரம்பித்துள்ள இந்த சேவை பெரும் உதவியாக இருக்கும் என பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
பிரசார் பாரதியும் மத்திய கலாச்சார அமைச்சகமும் இணைந்து நடத்தும் ஆகாஷ்வாணி சங்கீத சம்மேளனம் திருச்சி கலைக்காவிரி நுண்கலை கல்லூரியில் இன்று மாலை நடைபெறுகிறது. இலங்கையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு நோக்கி இது நகரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இம்மையம் கூறியுள்ளது. கொல்கத்தாவில் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான இன்று இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 189 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இந்தியா தற்போது 30 ரன் முன்னிலையில் உள்ளது. தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் 159.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி குஜராத் மாநிலத்தில் 9700 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டுகிறார். நாட்டில் கடந்த 10 ஆண்டுகளில் அம்ரித் சுகாதார திட்டத்தின் கீழ் 8500 கோடி ரூபாய் சேமிக்கப்பட்டதாக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. கொல்கத்தாவில் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 189 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.